Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி சமையல் சோலையில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டான சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 200 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன், 200 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன், 50 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூண்டு, 5 பச்சை மிளகாய், 100 ml தயிர், கெட்டியான தயிருங்க, மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள் எடுத்திருக்கேங்க, உப்பு தேவையான அளவு. நான் இன்றைக்கி இதுக்கு 1/2 கேஜி சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா வந்து முக்கால் அளவுள்ள ஒரு கப்பால் 3 கப்பு நான் வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து 1/2 கேஜியோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 1/2 லெமன் எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 3 ஸ்டார் பூ, ஏலக்காய், 2 பட்டை துண்டு, 5 கிராம்பு. இந்த சிக்கன் நான் எப்படி எடுத்திருக்கேன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தயிர், அதுக்கப்புறமா வந்து மஞ்சள், உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் போட்டு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் அதை அப்படியே வந்து டைரெக்டாக வந்து பிரியாணியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி வந்து நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து அரைச்சிக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 25 கிராம் பூண்டு, அதுக்கப்புறமா 50 கிராம் இஞ்சி, இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக சோம்பு போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. பிரியாணி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி போடும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா 3 பிரியாணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம வந்து பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பெரிய பாத்திரம் என்கிட்ட இல்லாததால் நான் வந்து குக்கர் பாத்திரம் வச்சு நான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. இதில் வந்து நான் 80 கிராம் வந்து ஆயில் வந்து ஊற்றுறேங்க. ஆயில் வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம், போதும். 80 கிராம் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் 80 கிராம் யூஸ் பண்ணி பாருங்கள். 80 கிராம் ஆயில் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா வந்து காயட்டோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 2 பட்டை, 5 கிராம்பு வந்து நம்ம வந்து அதில் சேர்க்கலாங்க. இது நல்லா வந்து வெடிக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க 3 பிரியாணி இலையை வந்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்டார் பூ, 5 ஏலக்காய் நம்ம வந்து இதில் ஆட் பண்ண போகிறோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். வாசனை நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் நிறையா போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வாசனைக்காக கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து கலர் மாறி வரட்டுங்க.
பாருங்கள், நம்ம போட்ட அந்த மசாலாலாம் வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த 200 கிராம் வெங்காயத்தை வந்து போட போகிறோங்க. வெங்காயம் வந்து நீள் வாக்கில் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேங்க. அது வந்து சீக்கிரமாக வந்து வதங்கிடுன்றதுக்காக. பாருங்கள், இப்போ நல்லா வந்து நம்ம வெங்காயத்தை போட்டாச்சு. இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வரணுங்க. நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புதினா கொத்தமல்லி வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாங்க. மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து வரணும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். அப்போ தான் பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 5 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாய் இன்னொரு கூட 2 போட்டுக்கலாம். 5 பச்சை மிளகாய் வந்து நம்ம போட போகிறோம். போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகாவும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இப்போ நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு விழுது தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். நான் எடுத்து வச்சுருக்க அந்த எல்லா இஞ்சி பூண்டும் நான் வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன். இஞ்சி பூண்டு போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுங்கள், கல் உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும், வாசனையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா வந்து நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதை போட்டு நல்லா வந்து வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு வந்து வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த 200 கிராம் தக்காளி வந்து ஆட் பண்ண போகிறோம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வந்து வதக்கி விட்டுகிட்டே இருக்கலாம். பாருங்கள், அந்த உப்பு போட்டதெல்லாம் நம்மளுக்கு வந்து அடி பிடிக்கல, நல்லா வந்து வந்திருக்கு. இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குழைய வந்து நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். கொஞ்சமாக நீங்கள் அதை வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து பண்ணாவே போதும், அது வதங்கிடும். அது ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியமும் கிடையாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக வந்து அதை வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், ரொம்ப நான் வந்து வதக்கலை. இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் தக்காளி போதுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த புதினா கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணலாங்க.
புதினா கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கும் போது வாசனை இன்னும் நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எப்படி வாசனை வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா வந்து நம்ம புதினா கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இது நல்லா வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த 100 ml தயிர் வந்து நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதையும் நம்ம நல்லா சேர்த்து வந்து நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லா வந்து அந்த தயிர் வந்து அந்த நம்ம எடுத்து அந்த வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு நான் வரமிளகாய் தூள் தாங்க எடுத்திருக்கேன். நான் ஆல்ரெடி 5 பச்சை மிளகாய் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதால இது ரொம்ப காரம் ஆகிடும். அதனால் நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் தான் நான் போடுறேன். நான் மற்றபடி நான் அதிகமாக நான் போடல. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மிளகாத்தூள் நம்ம போடும்போது காரம் அதிகமாகிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து குறைச்சி போட்டுக்கோங்க. எனக்கு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து போதுங்க. நான் அவ்வளோதான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து 5 போட்டிருக்கேன். இப்போ நம்ம நல்லா வந்து இதை வதக்கி விட்டுடலாம். இந்த மிளகாத்தூள் வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். நான் இன்றைக்கி ஆஃப் லெமன் எடுத்திருக்கேங்க. அது சீடெல்லாம் எடுத்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை என்ன பண்ணலாம், நம்ம வந்து அதில் வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ அதையும் நம்ம வந்து பிழிஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம நல்லா வந்து இதை ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டே இருக்கலாம். கலரே ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்கும்போது. பாருங்கள், பாருங்கள், சூப்பராக வந்து அந்த மசாலா வந்து வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கன் வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம அதில் போட்டுக்கலாங்க. இந்த சிக்கனை வந்து நம்ம அப்படியே வந்து அதில் போட்டுடலாம். சிக்கன் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். இந்த நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த மசாலாலாம் இதுக்குள்ளே இறங்குற அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. நம்ம வந்து அந்த மசாலா உள்ளே போகிற வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. தண்ணி பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே தண்ணி வந்து விட்டுடுச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து இதை குக் பண்ண போகிறோம், தண்ணி எதுவுமே விடாமல். பாருங்கள், 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தா தண்ணி நல்லாவே ரொம்ப அதிகமாக விட்டுருக்குங்க தண்ணி. இந்த தண்ணி வந்து போதும் நம்மளுக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து உங்களுக்கு குக் ஆகிட்ருக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து இது வந்து மிக்ஸ் ஆகி நல்லா வந்து சூப்பராக வந்து வந்திருக்குங்க. வாசனையும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் இந்த கப்பில் தாங்க, இந்த முக்கால் கப்பில் தாங்க நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். 3 எடுத்திருக்கேன். 3 எடுக்கிறதால நீங்கள் வந்து 6 தண்ணி ஊற்றணும், 6 கப் தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து இதில் 5.5 கப் தண்ணி ஊற்றினாலே வந்து போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கன்லேயே தண்ணி நிறையா விட்டுடுச்சு. அதனால் நீங்கள் தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாம். நான் வந்து 5.5 கப் தாங்க நான் ஊற்றுறேன். பாருங்கள், இவ்வளோ தாங்க நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுங்கள், உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு ஒரு தடவை பாருங்கள். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு மட்டும் வந்து கம்மியாக இருந்ததுங்க, காரம் வந்து கரெக்டாக இருந்தது. நான் உப்பு இந்த அளவுக்கு தாங்க போடுறேன். கல் உப்புன்றதால நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டுட்டிங்கன்னா உப்பு கரிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அரிசியை வந்து நான் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் நான் வந்து வடித்து வச்சுருக்கேங்க. இப்போது இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்கிட்டோங்க. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கணுங்க. தண்ணி நல்லா வந்து கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து அரிசியை வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு சட்டுன்னு ஒரு பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு தடவை வந்து நம்ம வந்து இதை கிளறி விட்டுடலாம். அரிசியெல்லாம் ஒன்றும் உடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து வேக வச்சு நம்ம போடல, டைரெக்டாக போடுறதால நீங்கள் வந்து தாராளமாக வந்து இதை வந்து கிளறி விடலாம். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேலே இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாம் வந்து கீழே இறங்கும். நல்லா வந்து இதை கிளறி விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், அரிசி அதுக்கப்புறமா அந்த தண்ணி ஒரே லெவலாக வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் வந்து ஹீட் பண்ண போகிறோங்க. தோசைக்கல் வந்து நல்லா வந்து ஹீட் ஆகணுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இதை வந்து ஹீட் பண்ணி விடுங்க. பாருங்கள், கல் வந்து நல்லாவே சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அந்த பாத்திரத்தை வந்து இந்த கல் மேலே வந்து வைக்க போகிறோங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து தோசைக்கல் மேலே அந்த பாத்திரத்தை வச்சாச்சுங்க. இப்போ நம்ம பாத்திரத்தை வச்சுட்டு இதில் ஒரு சின்ன ஸ்பூனால் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வந்து இதில் நெய் வந்து விட போகிறோங்க. நெய் வந்து ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் வந்து நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு மூடி போட போகிறோம். மூடி போட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து இது வெயிட் வைக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிற இந்த உரல் கல் தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மேலே நீங்கள் வந்து இந்த மாதிரி டம் போட்டுடலாம். நான் ஃபுல் ஸ்லிம்மில் தாங்க அடுப்பை வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 15 மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். உடனே ஓப்பன் பண்ணாதீங்க. இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. தென் வந்து நான் ஆஃப் பண்ணி 10 மினிட்ஸும் ஆயிடுச்சுங்க. நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து குச்சி குச்சியாக வந்து வந்து வந்திருக்கு. சிக்கனும் வந்து நல்லாவே வந்து சூப்பராக வெந்திருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. நீங்கள் இதை வந்து எடுக்கும்போது ஓரமாக ஃபஸ்ட்டு எடுத்து பாருங்கள். ரொம்ப வந்து இதை வந்து கரண்டி விட்டுட்டு நீங்கள் வந்து உள்ள வரைக்கும் வந்து எடுக்க வேணும் அவசியம் இல்லைங்க. பாருங்கள், நல்லாவே வந்து வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கனை நான் எடுத்து காட்டுறேன். வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சிக்கனை நான் வந்து நல்லா வந்து சூப்பராக சாஃப்டாக குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. சூப்பருங்க. ஃபைனலாக நம்மளுடைய சிக்கன் பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்கள், குச்சி குச்சியாக இருக்குங்க. சாதம் வந்து கொஞ்சம் கூட உடையவே இல்லைங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல் Samayal Solaiயும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.